ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கோயில் சித்தோடு அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் கோயிலை தான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோயிலோட சிறப்புகளும் மற்றும் வந்து ஆடி மாதம்னாவே எல்லாத்துக்கும் தெரியும், அது அம்மனுக்கு உண்டான மாதம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5 வெள்ளிக்கிழமையும் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். இதில் நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 4வது வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு வந்து வளையல்களால் அலங்கரிக்கப்பட்ட பூஜையை தான் நீங்கள் வந்து இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற 5வது வெள்ளிக்கிழமை வந்து அம்மனுக்கு வந்து வளைகாப்பு வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்குது. அதனால் சித்தோடு மற்றும் சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டு நம்ம மாகாளியம்மன் அருள் கிடைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஆன்மீக பதிவு ஈரோடு மாவட்டம் சித்தோடு ஊரில் அமைந்துள்ள எல்லாம் வல்ல கண்கண்ட தெய்வமாய் விளங்கும் அன்னை ஸ்ரீ மாகாளியம்மன் சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு மிக்க மாகாளியம்மனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள அரசு வேம்புக்கு அடியில் வீற்றிருக்கிற விநாயக பெருமானை தான் முதல்ல தரிசிக்கிறோம். இந்த விநாயக பெருமான் வந்து அரசு வேம்புக்கு அடியில் அழகாக அமைந்திருக்கிறார். இந்த விநாயக பெருமானோட ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த விநாயக பெருமான் சந்நிதி வந்து 400 முதல் 500 வருடம் பழமையான சந்நிதி. நம்ம விநாயக பெருமானை தரிசித்த உடனேயும் நம்ம வந்து மாகாளியம்மன் கோயிலுக்குள்ளே வந்து போகிறோம். அந்த மாகாளியம்மன் கோயிலுக்கு உள்ளே போனோடனேயுமே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விநாயக பெருமான் வந்து அமைந்திருக்கிறார். நம்மளுடைய மாகாளி amman வந்து வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்காங்க. கோயிலுக்குள்ளே இருக்கிற விநாயக பெருமான் வந்து கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே போன உடனேயுமே நம்ம கோயில் பிரகாரத்தை சுற்றி வரோம். சுற்றி வரும்போது பின்னாடி தான் விநாயகர் பெருமான் அமைந்திருக்கிறார். அவரை போய் ஃபஸ்ட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு அவரையும் சுற்றி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான், ஐயப்பன், விநாயகர் பெருமானோட படங்கள் 3 படங்களையுமே ஒன்றா வைத்து இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்தில் வருகிற முதல் சனிக்கிழமை நம்ம ஐயப்பனுக்கு பஜனைகள் செய்வாங்க. அப்போ வந்து 18 படி வைத்து பஜனைகள் செஞ்சு பூஜைகள் வந்து சிறப்பாக நடைபெறும். இந்த 3 தெய்வங்களையும் வழிபட்டதுக்கப்புறம் நம்ம மாகாளி அம்மனோட சின்ன சிலை வடிவம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே விளக்கேற்றி வழிபடுவாங்க. நம்ம மாகாளி அம்மனை வழிபட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 2 முனியப்ப சுவாமிகள் வந்து அமைந்திருக்காங்க. இந்த முனியப்ப சுவாமிகள் வந்து பார்ப்பதற்கு வானுயர்ந்து கம்பீரமாக காட்சியளிப்பாங்க. அவங்க நம்ம மாகாளி அம்மனுக்கு காவல் தெய்வமாகவும் நம்ம ஊரோட காவல் தெய்வமாகவும் இந்த முனியப்ப சுவாமிகள் வந்து இருக்காங்க. நம்ம மாகாளி அம்மன் கோயிலில் இருக்க எல்லா தெய்வங்களை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சிறப்புமிக்க மாகாளி அம்மனை தான் தரிசிக்க போகிறோம். இந்த தரிசனத்தோட சேர்த்து நம்ம மாகாளி அம்மனோட சிறப்புகளை பற்றியும் நம்ம பேச போகிறோம்.
மாகாளி அம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா 7 கிராமங்களுக்கு உட்பட்டது. இந்த கோயிலில் தினமுமே வந்து சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறும். இந்த ஊரை சுற்றியுள்ள எல்லா மக்களுமே வந்து பார்த்தோம்னா அதிகமாக இந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சமீபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாகாளி அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து நடந்தது.
கும்பாபிஷேகம் பக்த கோடிகளின் ஆதரவுடன் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி வெள்ளிக்கிழமைனாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நாள். அதே மாதிரி இந்த கோயில்லையுமே வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பான பூஜைகள் வந்து நடைபெறும். நிறையா பக்தர்கள் வந்து அவங்களோட தொழில் நல்லா சிறப்பாக இன்னும் மென்மேலும் வளரணும்னு சொல்லி அந்த தொழில் நிமித்தமாக நிறையா பேர் வந்து பார்த்தோம்னா இங்கே பூஜை செஞ்சுட்டு போகிறாங்க. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வர 5 வெள்ளிக்கிழமையுமே மிக மிக சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்தோம்னா சிறப்பான அலங்காரங்கள் எல்லாமே செஞ்சுருப்பாங்க. இந்த வருடம் இன்னும் சிறப்பாக என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல தொடர்ந்து இந்த 4வது ஆடி வெள்ளியில நம்மளுடைய மாகாளி அம்மனுக்கு வளையல்களாலும் மஞ்சள் சரடாலும் சிறப்பான அலங்காரங்கள் எல்லாமே செஞ்சு பக்தர்கள் அதிக கூட்டத்தோட இந்த பூஜை வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதத்துல வருகிற 5வது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய மாகாளி அம்மனுக்கு வளைகாப்பு வைபோகம் சீரும் சிறப்புமா நடைபெற
இருக்கு. பக்தர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு எங்கள் சேனல் சார்பாகவும் கோயில் நிர்வாக குழு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வளைகாப்பு வைபோகம் வந்து எதற்கெல்லாம் மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கான பிரார்த்தனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்கிறது, திருமண தடை வந்து நீங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது, அப்புறம் பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் வந்து இந்த வளைகாப்பு வைபோகம் சிறப்பாக நடைபெற இருக்குது. நம்ம மாகாளியம்மன் ஆலயத்தில் இன்னொரு சிறப்பு பூஜையுமே நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை. நம்ம வந்து ஒவ்வொரு வருடமே வந்து எப்போல்லாம் மழை இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அப்பெல்லாமே மழை வேண்டி நம்மளுடைய மாகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜை வந்து நடைபெறும். அப்போ எந்தெந்த வருடம் நம்ம சிறப்பு பூஜை செய்கிறோமோ அப்போது எல்லாமே நம்மளுடைய மாகாளி அம்மன் மும்மாரி மழை பெஞ்சு அவங்க எவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிரூபிக்கிறாங்க. இந்த மாதிரி சிறப்பான பூஜைகள் நடைபெறும். அதோட இந்த ஆடி மாதத்துலேயுமே சிறப்பான பூஜைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு. மக்கள் அனைவருமே இந்த பூஜைகள் எல்லாத்துலேயும் ஆர்வமோட கலந்துக்கிட்டு பயன் பெறணும்.
பண்டிகை அப்படின்னாலே நமக்கு எவ்வளோ இஷ்டமாக இருக்கும். அந்த டைம் நம்ம வீட்டுக்கு எல்லோரும் வருவாங்க. நம்ம கோயிலுக்கு போய் நம்மளுடைய amman அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறத பார்த்து நம்ம எவ்வளோ சந்தோஷமாக உணர்வோம். அப்போ நம்ம மாகாளியம்மன் கோயிலில் சிறப்பாக நடக்க இருக்கிற மாசி பண்டிகை பற்றி பேச வேண்டாமா? இனிமே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாகாளியம்மன் கோயிலில் வருடம் வருடம் நடக்க இருக்கிற மாசி திருவிழாவை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம மாகாளியம்மன் கோயிலில் மாசி திருவிழா பூச்சாட்டுதலில் தொடங்கி அடுத்த 10 நாட்கள் வந்து திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதில் முதல் நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதல் செய்வாங்க. அதிலிருந்து அடுத்து 9 நாள் கழித்து
வியாழக்கிழமை மாவிளக்கு பூஜையோட அன்றைய நாள் நிகழ்வுகள் நிறைவடைஞ்சிரும். அதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை தான் பக்தர்கள் வந்து அவங்களோட நேர்த்திக்கடனை எல்லாம் செலுத்துவாங்க. எந்த மாதிரி நேர்த்திக்கடன் எல்லாம் பக்தர்கள் செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தீர்த்த குடம் எடுத்து வருதல், அதில் வந்து பார்த்திங்கன்னா பால் குடம், பன்னீர் குடம் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. அதோட பார்த்திங்கன்னா அழகு குத்துதல், அதோட வந்து அக்னிச்சட்டி எடுத்து வருதல், amman போல் வேடமிடுதல், அவங்களோட வேண்டுதல் எப்படியோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நேர்த்திக்கடன் வந்து நம்ம அம்மனுக்கு சிறப்பாக செலுத்துவாங்க. இந்த மாசி திருவிழாவில் வந்து வியாழன் தொடங்கி ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் வந்து சிறப்பாக நடைபெறும். நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னாவோ இல்லை நம்ம உறவினர்களை யாரையாச்சும் நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா நம்ம மாகாளியம்மன் கோயிலை மறக்காமல் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கை கட்டாயம் மேன்மை அடையும். நாங்கள் சொல்கிறதுனால இல்லை, நீங்களே கட்டாயம் இந்த கோயிலை இனிமேல் தேடி வருவீங்க. நன்றி, வணக்கம்.